சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வலியுறுத்தி சென்னை டிபிஐ வளாகம் முன்பு 34வது நாளாக இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் பாவேந்தரிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். பாவேந்தர், கள விவரம் என்னவாக இருக்கிறது, விரிவாக வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. 2009ஆம் ஆண்டு நியமிக்கப்பட்ட தமிழக அரசு பள்ளிகளில் பணியாற்றிக்கிட்டு இருக்கக்கூடிய இடைநிலை ஆசிரியர்கள் பாத்தீங்கன்னா கடந்த டிசம்பர் 26ஆம் தேதி முதல் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. இன்றைய தினம் 34வது தினமாக தொடர்ந்து போராட்டம் என்பது சென்னையின் பல்வேறு பகுதிகளில் போராட்டத்தை நம்மால் பார்க்க முடிந்தது. அந்த சூழல்ல இன்று டிபிஐ வளாகத்திற்கு முன்பு இடைநிலை ஆசிரியர்கள் நூற்றுக்கணக்கானோர் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தாங்க. இவர்களுடைய மிக முக்கியமான கோரிக்கை சம வேலைக்கு சம ஊதியம் வேண்டும் என்பது. இந்த சம வேலைக்கு சம ஊதியம் வேண்டும் என கடந்த 2021 தேர்தலுக்கு முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தவர்களை தற்போது இருக்கக்கூடிய முதலமைச்சர் MK stalin நேரடியாக பார்த்து அவர்களுக்கு வேண்டிய தான் ஆட்சிக்கு வந்தால் அவர்களுக்கு தேவையான கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்று தெரிவித்திருந்தார். அதன் தொடர்ச்சியாக 2021 தேர்தல் வாக்குறுதிகளையும் பாத்தீங்கன்னா திமுக தேர்தல் வாக்குறுதியில 311வது தேர்தல் வாக்குறுதியாக கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த சூழல்ல ஆட்சிக்கு வந்து 4.5 ஆண்டுகள் ஆகியும் இதுவரை இவர்களுடைய கோரிக்கை என்பது நிறைவேற்றப்படாத சூழல்ல தொடர்ந்து ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு இருந்தாங்க. அதன் தொடர்ச்சியாக இவர்களுக்கு மறுபுறத்துல பாத்தீங்கன்னா பட்டதாரி ஆசிரியர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. தொடர்ந்து தமிழகம் முழுமைக்கும் தொடர் போராட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதன் தொடர்ச்சியாக சென்னையில் மட்டுமே 4 இடங்கள்ல தொடர்ந்து போராட்டம் ஈடுபட்டு வருவதனால இவர்களை கைது செய்து அடைப்பதற்காக வாகனங்கள் கொண்டு வரப்படும், அது கூட பற்றாக்குறையாக இருப்பதாக தற்போது போராட்டத்தில் இருப்பவங்க தெரிவித்திருக்காங்க. அதனாலே இவர்களை கைது செய்வதற்கு தாமதம் ஏற்பட்டதாக தெரிய வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி பாவேந்தர்.
இன்வெஸ்ட்மெண்ட் சேலஞ்சுக்கு ரெடியா? ஒரு பவுன் தங்கம் 30,000க்கு கிடைக்குமா? மியூச்சுவல் ஃபண்ட்ல 30% லாபம் வருமா? ஷேர் மார்க்கெட்ல 60% லாபம் உறுதியா? இல்ல பேங்க் பிக்ஸட் டெபாசிட்ல 30% லாபமா கிடைக்குமா? ஆனா 100% செக்யூரா சென்னை சிட்டி லிமிட்குள்ள பிளாட் வெறும் 1450 per square feet மட்டும்தான். இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. மேலும் விவரங்களுக்கு இப்பவே கால் பண்ணுங்க.